வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மீன ராசி விருச்சிக லக்னம். இந்த மீன ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முழு உதாரணமாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு தான் இவங்க முரட்டு சுபாவம் உடையவங்களாக இருப்பாங்களே இல்லாமல் உண்மையிலே வந்து இவங்க ரொம்பவுமே இனிமையானவங்க, பாசத்தையும் அன்பையும் வெளிக்காட்டக்கூடியவங்க, மதிப்பு மரியாதை மிக்கவங்க, எல்லாத்துக்குமே அவங்கவுங்களுக்கு உண்டான ரெஸ்பெக்டை கொடுக்கக்கூடியவங்க, வேகமும் விவேகமும் கலந்த நிலைகளில் செயல்படக்கூடியவங்க, எல்லார்கிட்டேயுமே உண்மையாகவும் அன்பாகவும் இருக்கக்கூடியவங்க, அன்பை மட்டுமே பிரதானமாக வைத்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையிலே சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே சந்தோஷத்தோடையே இருக்கும். அதாவது இவங்ககிட்ட என்ன இருக்குது இல்லை அப்படிங்கிறத பற்றி பிரச்சனையே கிடையாது.
என்ன இருந்தாலும் இல்லைனாலும் இவங்களால திருப்தியோட மன சந்தோஷத்தோட வாழ முடியும். ஒருவேளை சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் ஒத்துழைக்கலை அப்படின்னா மற்றவங்க மேலே அளவு கடந்த நம்பிக்கையை வைத்து பாச பிணைப்புகளால் சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களால் அலைகழிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதன் மூலமாக இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற நிலையும் பார்க்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்திற்கு மேலே இந்த மாதிரியான சங்கடங்களை எல்லாம் அதிகமாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால துறவரம் போன்ற விஷயங்களை மேற்கொள்வாங்க. அப்படி இல்லைனாலும் கூட சொந்த இடத்தை விட்டு சொந்த வீட்டை விட்டு வெளி இடங்களில் போய் தனிச்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் கூட ஏற்படும். பந்த பாசங்களற்று இருக்கக்கூடியவங்களாக மாறிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் மேலேயுமே ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்காது, பிடிப்பு அப்படிங்கிறது இருக்காது, சென்டிமெண்ட் அப்படிங்கிறது அவங்ககிட்ட வேலையே செய்யாது. பட் இதெல்லாம் எப்போன்னா ஒரு ஆஃப்டர் தேர்ட்டிக்கு மேலே தான் இருக்கும். அது அவங்களுடைய அந்த நடுத்தர வயதை கடந்த பிறகு தான் அந்த மாதிரியான நிலைகளுக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்து ஓடிக்கொண்டே இருப்பாங்க. பட் அது அவங்களுக்கு வந்து முழுமையாக கிடைச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயது கடந்த பிறகு தான் அவங்களுக்கு தெரியவே வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் அவங்களுடைய ஜாதகத்தில் சாதகமாகவும் வேலை செய்யும், பாதகமாகவும் வேலை செய்யும். அந்த மாதிரியான ஆட்கள்லாம் எப்படின்னா இது போன்ற விஷயங்களில் கொடுப்பனைகளை கிடைக்க பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் அதனுடைய வேலிடிட்டி அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும். எப்படி பாதியில் வந்ததோ அது அப்படியே பாதியில் போகவும் செய்யும். இப்போ இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை நினைத்து கொண்டே அவங்களோட மிச்சம் மீதி இருக்கிற வாழ்க்கையை கழித்து கொண்டு வருவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த மீன ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து ரொம்பவுமே ஒரு சென்டிமெண்ட் பிரியர்கள் தான். மக்கள் நலம் விரும்பிகளாக இருப்பாங்க. குடும்ப பாசம் பற்று மிக்கவங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்படக்கூடியவங்க. ஸோ இவங்ககிட்ட மற்றவங்க உண்மையாக இருந்தாலே போதும். இவங்க வந்து காலத்திற்கும் அவங்கக்கிட்ட அடிமையாக இருப்பதற்கும் இவங்க வந்து தயங்க மாட்டாங்க. பட் மற்றவங்க தன்னை ஏமாத்துறாங்க, அவங்களுடைய ஆதாயத்தை தான் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கும்பொழுது தான் அவங்களுடைய அந்த முழுமையான அந்த மூர்க்கத்தனத்தை அவங்க வெளிப்படுத்துவாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க கிட்டத்தட்ட ஒரு எரிமலை மாதிரி தான். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நல்லவங்களாக இருக்கிற வரைக்கும் அந்த எரிமலை அப்படிங்கிறது ஒரு சாதாரண மலை போலவே இருக்கும். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஏதாவது தேவையில்லாத வேலைகளை செஞ்சு சீண்டி விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த எரிமலை சீரவே செய்யும். உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் அன்பும் கனிவும் இருக்கும். ரொம்பவுமே அக்கறையாக பேசக்கூடியவங்க தான், கடினமாக உழைக்கக்கூடியவங்க. பட் என்னென்னா இவங்க வந்து பெனிஃபிட்ஸ் எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க, செய்யவும் முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வேலை இருக்கா, வேலையை முடிச்சுட்டு அது எவ்வளோ ரிஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும், அதுக்குண்டான ரிசல்ட் ஏதோ ஒரு வகையில் எப்படியோ வரும் அப்படிங்கிற நிலைகளை தான் இருக்குமே இல்லாமல் ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து இவங்க கொடுக்கக்கூடிய அந்த முயற்சிகளாகட்டும் வேலைகளாகட்டும் அது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் லேக் ஆகும். சொத்து சுகங்கள் கல்வி சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். இது சார்ந்த விஷயங்களில் ஆசாபாசங்கள் அப்படிங்கிறது பெருசாக இல்லை, பட் இருந்தாலும் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறதும் ஏதோ ஒரு வகையில் பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். அந்தந்த காலநிலைகளுக்கு ஏற்ப படிப்புகளோடு வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் வகையில் இவங்களுக்கு ஒரு அளவான ஈடுபாடுகள் அப்படிங்கிறதே இருக்கும். அதாவது இவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க, மக்களும் வந்து இவங்ககிட்ட எல்லாருமே எளிமையாகவும் நல்லபடியாகவுமே பழகுவாங்க. பட் என்னன்னா நிறைய நேரங்களில் இவங்கக்கிட்ட கொஞ்சம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. பட் அது நிறைய நேரங்களில் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்த செய்யும். அதனால் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பப்போ இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் இவங்களுடைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும். சில காலங்களுக்கு இருக்கும், சில காலங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுடுவாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவங்க தான். இன்னும் சொல்ல போனால் இந்த பரம்பரை பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. கண்மூடித்தனமாக அது ஏன் எதுக்கு அப்படிங்கிற கேள்விகள் கூட கேட்காம இவங்க இது இப்படி தான், இது வழக்க வழக்கமாக வந்துட்டுருக்கு, நானும் செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு அது மூலமாக பெனிஃபிட்ஸ் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஆணித்தனமாக நம்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு இந்த ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக வாழ்க்கையிலும் ஈடுபடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே பிரயாண பிரியர்களாகவே இருப்பாங்க. தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது வேலைக்காகவோ படிப்புக்காகவோ அல்லது வேறு ஏதாவது விஷயங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரியான அமைப்புகள்லாம் இவங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். ஸோ நார்மலாகவே பிரயாண பிரியர்களாகவே இவங்க இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்பொழுது இவங்க கொஞ்சம் மந்த புத்தி உடையவங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கையோ இல்லை ஸ்மார்ட் ஒர்க்கையோ விரும்ப மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து இந்த ரொட்டீன் work தான் ரொம்பவுமே செட் ஆகும். பட் அதே நேரம் வேலைப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்பொழுது ஒரு மாதிரியான ஆழ்ந்த சிந்தனைகளில் மூழ்கி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எதையாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வேலைப்பாடுகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு இருக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட இவங்களுடைய செயல்பாடுகள் காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய படைப்புகள் அப்படிங்கிறது அவங்க நினைக்கும் போது மட்டும்தான் முடியும், அந்த மாதிரி தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமான நிலைகளே இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு நல்ல முனைப்போடு வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. குடும்ப உறவுகளுடைய ஒத்துழைப்பை கிடைக்க பெற்றவங்களாகவும் இருப்பாங்க. பட் என்னன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த காலநிலைகளுக்கு ஏற்ப தான் இந்த விஷயங்கள் இருக்கும். அதாவது ஒவ்வொருடைய உறவு முறைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தான் உகந்ததாக இருக்கும். ஒரு லிமிட்டுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்கிறது இல்லை.
அண்ட் தேவைப்படுறதும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து ஃபேமிலி வித் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த நிலைகள்லாம் அமையும். ஸோ பெற்றோருடைய அரவணைப்பு அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அண்ட் உடன்பிறப்புகளோட சப்போர்ட் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருக்கும். பட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கைக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் மாற செய்யும். ஆனால் அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கும், குழந்தைகளோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட சப்போர்ட் அப்படிங்கிறதா இருக்கும், வாழ்க்கை துணையோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்காது. இல்லைன்னா இவங்களுடைய விஷயங்களுக்கே கான்ட்ரவர்சியான நிலைகளை ஏற்படுத்தும். அண்ட் நண்பர்கள் உறவினர்களுடைய நிலைகள் கூட கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு கட்டத்தில் உறவினர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது ஃபுல்லாக இருக்கும், அந்த நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருப்பாங்க, அந்த டைமில் ரிலேட்டிவ்ஸோட சப்போர்ட் அப்படிங்கிறது பெருசாக கை கொடுக்காது. ஸோ இந்த மாதிரி குடும்ப உறவுகள் அப்படின்னு வரும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு கலவையான நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த காலநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அது தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அண்ட் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே இவங்க வந்து இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கைகூடவும் செய்யும். உண்மையிலேயே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த திருமணத்துக்கு பிறகுதான் குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க பெற்றவங்களாகவே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கும். இன்னும் கிளியராக சொல்ல போனால் இவங்களுக்கு குழந்தைகள் மேலே ஒரு அளவு கடந்த பாசம், பிரியம் அப்படிங்கிறது இனம் புரியாத வகையில் இருக்கவே செய்யும். எல்லார்கிட்டையுமே அன்பாகவும் எளிமையாகவும் பழகி வருவாங்க. முழு அன்பையும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை பெற்று, நல்ல குழந்தைகளை பெற்று, நல்ல மன நிறைவான வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் முழுமையாக அனுபவிக்க முடியாதபடி ஏதாவது ஒரு தொல்லைகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும். அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு தடைகளாகவும் தடங்கல்களாகவுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் அதே நேரம் மன ரீதியாக ரொம்பவுமே பொறுமை, கட்டுப்பாடு அப்படிங்கிறதும் தேவைப்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இந்த சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு சிலருக்கு சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். அவங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும் இந்த அசுப கிரகங்களுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அவங்க மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது மன ரீதியாக தேவையில்லாத மன சஞ்சலங்களுக்கு ஆட்பட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும் எல்லா விஷயங்களுக்குமே. அண்ட் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே கலந்த நிலைகளில் தான் வேலை செய்யும். ஸோ அவங்களுடைய நிலைகள் பார்த்தீங்கன்னா எதையுமே மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல அப்படிங்கிற ஒரு நிலைகள் தான் இருக்கும். பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது, அதுக்காக விட்டு விலகவும் முடியல, பட் அதுக்காக சேர்த்து பக்கத்தில் வச்சுக்கவும் முடியல அப்படிங்கிற நிலைகள்லேயே அவங்களுடைய வாழ்க்கை காலம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மீனராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க சுய ஜாதகம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை மன நிறைவோடு மதிப்பு மரியாதையோடு சந்தோஷமான நிலைகளில் போய்கொண்டு இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது சார்ந்த விஷயங்களுக்குள்ள இவங்க உழண்டு கொண்டே இருப்பாங்க. அதாவது அது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அனுபவங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் அதை வந்து பர்சனலாக யூஸ் பண்ணிக்க முடியாது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.